Mari selvaraj தன்னுடைய முதல் படமான பரியேறும் பெருமாள்லேயே மனுஷன் தெறிக்க விட்டவர். mari selvaraj வந்ததுக்கப்புறம் சாதி ஏற்றத்தாழ்வுகள் ஒரு பக்கம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் அவரை திட்டுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இல்லை இல்லைப்பா, அவர் வந்து அவர் பட்ட வழியை வேதனையை சொல்கிறாரு அப்படிங்கிற ஆதரவு பக்கமும் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. இதெல்லாத்துக்கும் மீறி மாரி செல்வராஜோட படங்கள் கமர்ஷியலாக ஹிட் ஆகிடுது அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். பரியேறும் பெருமாள், கர்ணன், மா மன்னன், vaazhai எல்லாமே கமர்ஷியல் ஹிட்டு. இப்போது பைசன் காளமாடன் அப்படிங்கிற படத்தை இயக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இயக்கி முடிச்சிட்டாரு, ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. நம்ம dhruv vikram தான் அந்த படத்தில் நடித்து முடிச்சுக்காரு. இப்போ mari selvaraj அவர்கள் இந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் என்ன படம் பண்ணுவார் அப்படிங்கிற இயல்பான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் இருக்கும் இல்லையா? இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் லைனப் இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கதை கேட்டு ஓகே பண்ணியிருக்காரு. கார்த்திக்கு முன்னாடியே நம்ம தனுஷ் கதை கேட்டு ஓகே பண்ணியிருக்காரு. ஆனால் இவங்க எல்லாரும் பிஸியாக இருக்காங்க. இந்த நேரத்தில் chiyaan vikram அவர்கள் மாரி செல்வராஜை கூப்பிட்டு, பைசன் களமாறன் என் பையனுக்கு பண்ணீங்க ஓகே, எனக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அன்பு கட்டளையோட கேட்க mari selvaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா சியான் விக்ரமுக்குன்னே 2-3 கதைகளை பண்ணி வச்சிருக்காரு. அதில் 2-3 லைனை சொல்ல ஒரு லைன் ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சாம் சியானுக்கு. உடனே டெவலப் பண்ணுங்க மாரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ மாரி செல்வராஜும் பார்த்தீங்கன்னா அந்த கதையை டெவலப் பண்ணுறதுல டோட்டலாக இறங்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம vikram மடோன் அஸ்வின் இருக்கார் பார்த்தீங்களா, மண்டேலா மாவீரன் இயக்குனர், அவருடைய படத்தை நடிக்க போகிறாரு. ஸோ mari selvaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கான கதையை ரெடி பண்ணுறதுக்கும் இந்த படத்தை chiyaan vikram முடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். ஸோ கதையை ரெடி பண்ண உடனே chiyaan vikram வச்சு ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் ஆரம்பிச்சுவார் mari selvaraj அவர்கள். ஸோ mari selvaraj இதுக்கு முன்னாடி தனுஷ் என்கிற ஒரு மாபெரும் நடிகனை இயக்கியிருக்காரு. வடிவேலு என்கிற மாபெரும் நடிகனின் மாமன்னன் படத்தில் இயக்கியிருக்காரு. ஸோ இப்போ மூணாவதா chiyaan vikram என்கிற நடிப்பு அரக்கனை வந்து இந்த படத்தில் இயக்க போகிறாரு. ஸோ இந்த கூட்டணி எப்பேற்பட்ட படமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.